நம் கடவுளும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினால் விளைந்த ஏற்புடையமையின் அடிப்படையில் எங்களைப் போன்ற மதிப்பு மதிப்புயர்ந்த நம்பிக்கையைப் பெற்றுள்ளோருக்கு இயேசு கிறிஸ்தின் பணியாளனும் திரு தூதனுமான சீமான் பேதுரு எழுதுவது கடவுளையும் நமது ஆண்டவராகிய இயேசுவையும் நீங்கள் அறிவதன் வாயிலாக உங்களுக்கு அருளும் நலமும் பெருகுக கிறிஸ்தவ அழைப்பு தம்முடைய மாட்சியாலும் ஆற்றலாலும் கடவுள் நம்மை அழைத்துள்ளார் அவரை அறிந்து கொள்வதன் மூலம் இறை பற்றுடன் வாழ்க்கை நடத்துவதற்கு தேவையான எல்லாவற்றையும் அவர் தம் இறை வல்லமையால் நமக்கு அருளியுள்ளார் தீய நாட்டத்தால் சீரழிந்துள்ள உலகை விட்டு விலகி ஓடி இறை தன்மையில் பங்கு பெறுங்கள் இதற்கென்றே கணவு நமக்கு உயர் மதிப்புக்குரிய மேலான வாக்குறுதிகளை அளித்துள்ளார் ஆகியார் நீங்கள் உங்கள் நம்பிக்கையோடு நற்பண்பும் நற்பண்போடு அறிவும் அறிவோடு தன்னடக்கமும் தன்னடக்கத்தோடு மன உறுதியும் மன உறுதியோடு இதைப்பற்றும் இதை பற்றோடு சகோதர நேயமும் சகோதர நேய அடைந்து பெருகுமானால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிந்துள்ள நீங்கள் சோம்பேறிகளாகவும் பயன் இருக்க முடியாது இப்பண்புகளை கொண்டிராதோர் குருடர் கிட்ட பார்வை உடையோர் முன்பு தாங்கள் செய்த பாவங்களில் இருந்து தூயோராக்கப்பட்டதை மறந்து போனவர்கள் ஆகவே சகோதர சகோதரிகளே நீங்கள் அழைக்கப்பட்டவர்கள் கொள்வார்கள் இந்த நிலையில் உறுதியாக நிற்க முழு முயற்சி செய்யுங்கள் இவ்வாறு செய்தால் நீங்கள் ஒருபோதும் தடுமாற மாட்டீர்கள் அப்பொழுது நம் ஆண்டவரும் மீட்பெரும் இயேசு கிறிஸ்துவின் என்றும் நிலைக்கும் ஆட்சியில் பங்கேற்கும் உரிமை உங்களுக்கு நிறைவாக அருளப்படும் நீங்கள் இவற்றை அறிந்திருக்கிறீர்கள் ஏற்றுக்கொண்ட உண்மையில் உறுதியாகவும் இருக்கின்றீர்கள் அவற்றை மீண்டும் மீண்டும் நினைவுறுத்தி கொண்டே இருப்பேன் என் இந்த கூடாரத்தில் தங்கி உங்களுக்கு நினைவு முறை என கருதுகிறேன் ஏனெனில் எனது இக்கூடாரம் பிரிக்கப்படும் நேரம் விரைவில் வரும் என்பது எனக்கு தெரியும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் அதை எனக்கு தெரிவித்துள்ளார் நான் இருந்து போன பிறகும் நீங்கள் இவற்றை எப்பொழுதும் நினைவில் கொள்ள வேண்டும் இதற்காக நான் முழு முயற்சி செய்ய போகிறேன் கிறிஸ்துவின் மாட்சி நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையும் வருகையையும் பற்றி நாங்கள் உங்களுக்கு தெரிவித்த போது சூழ்ச்சியாக புனை கதைகளை ஆதாரமாக கொண்டு பேசவில்லை நாங்கள் அவரது மாண்பை நேரில் கண்டவர்கள் என் அன்பார்ந்த மைந்தர் இவரே இவர் பொருட்டு நான் பூரிப்படுகிறேன் என்று மாற்று மிகு விண்ணகத்தில் இருந்து அவரை பற்றிய குரல் ஒழித்த போது தந்தையாகிய கடவுளிடம் இருந்து மதிப்பும் மாற்றியும் பெற்றார் தூய மலையில் அவரோடு இருந்த விண்ணில் இருந்து வந்த இக்குரல் ஒளியை நாங்களே கேட்டோம் எனவே இறைவாக்கினர் கூறியது என் உறுதியாயிற்று அவர்கள் கூறியதை நீங்கள் கருத்தில் கொள்வது நல்லது ஏனெனில் பொழுது புலர்ந்து விடுவெளி உங்கள் இருதயங்களில் எண்களில் தோன்றும் வரை அது இருந்த இடத்தில் ஒளிரும் விளக்கை போன்றது ஆனால் மறை நூலில் உள்ள எந்த இறைவாக்கும் எவரது சொந்த விளக்கத்திற்கும் உட்பட்டது அல்ல என்பதை நீங்கள் முதலில் அறிய வேண்டும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட மனிதர்கள் கடவுள் அருளியதை உரைத்ததே இறைவாக்கு அது ஒருபோதும் மனித விருப்பத்தால் உண்டானது அல்ல ஆமேன்